புஞ்சை நலத்திற்கு அடங்கல் கேட்டு விண்ணப்பித்த எஸ்சி எஸ்டி நலச்சங்க நிர்வாகி மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்யக்கோரி சங்கத்தினர் கலெக்டர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி அலுவலர் நலச்சங்க மாவட்ட தலைவர் சின்னத்துரை, மகளிர் பிரிவு இசக்கித்தாய், சங்கரவடிவு, மாவட்ட அமைப்புச் செயலாளர் ராம்ராஜ், நிர்வாகிகள் பரமசிவம், தேவதாஸ் உள்ளிட்டோர் நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் அளித்த மனு விவரம். எங்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் சின்னத்துரை அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான நிலத்தின் பெயரில் பயிர்க்கடன் பெறுவதற்காக கடந்த 14ஆம் தேதி கண்டியப்பேரி வருவாய்த்துறை அலுவலரிடம் அடங்கல் கேட்டுள்ளார். இடத்தை நேரில் பார்வையிட்ட வருவாய்த்துறையினர் அவதூறாக பேசிவிட்டு சென்றுள்ளனர். இதுகுறித்து அவர் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிப்பேன் என தெரிவித்த நிலையில் அச்சமடைந்த வருவாய்த்துறையினர் நெல்லை டவுன் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்தனர். இதனால் எங்கள் மாவட்ட தலைவர் மீதும் அவரது மகன் மீதும் பொய் வழக்கு போடப்பட்டுள்ளது. எனவே பொய் வழக்கை ரத்து செய்வதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு தகுந்த நீதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கண்டிப்பூர் 2 கிராமத்திலே பணியாற்றி வரக்கூடிய விஏஓ துரைக்கண்ணன் என்பவர், துரைக்குட்டி என்பவர் அலுவலகத்திற்கு எனது குடும்பத்திற்கு பாத்தியப்பட்ட சர்வசுதந்திரமாக பாத்தியப்பட்ட 2 ஏக்கர் நிலத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவின் பேரிலே பயிர்க்கடன் பெறுவதற்காக சட்ட ஆவணங்களை சென்று அவருடைய காண்பித்து பயிர்க்கடன் வழங்குமாறு முறையிட்டு வந்தோம். சுமார் 10 நாட்களாகியும் எந்த ஒரு தகவலும் இல்லாததால் திரும்பவும் அதே அலுவலகத்திற்கு நாங்கள் சென்றோம். சென்றபோது ஆவணங்களை சரிபார்த்து விட்டோம், உங்களுக்கு அடங்கல் தர இயலும், எல்லாம் சரியாக உள்ளது, 1 மணி நேரத்தில் நீங்கள் வாருங்கள் என்று அறிவித்தார்கள். நாங்களும் சரி என்று நம்பி வீட்டிற்கு சென்றோம். சுமார் 20 நிமிடத்திலே திரும்பவும் மீண்டும் எனது தொலைபேசிக்கு அழைத்து உங்கள் நஞ்ச நில இடத்திற்கு வாருங்கள், அங்கே என்ன பயிர் செய்கிறீர்கள் என்று அறிந்து கொண்டு அடங்கல் தருகிறோம் என்று அவரும் அவருடைய ஊழல்கள் துணை போகும் தலையாரி நடராஜன் இருவரும் அழைத்தார்கள். நானும் எனது மனைவியும் எங்களுக்கு பாத்தியப்பட்ட நஞ்ச நிலத்திற்கே சென்றோம். செல்கின்ற இடத்திலே எங்களை மறித்து உங்களுக்கெல்லாம் நஞ்ச நிலத்திற்கு அடங்கல் தர முடியாது, அந்த நிலத்திலே கோர்ட்டில் கேஸ் உள்ளது, திரும்பவும் சர்வே நம்பர் சரியில்லை, அதையும் மீறி தர வேண்டும் என்றால் ஏக்கருக்கு 25,000 கொடுப்பேயானால் உனக்கு 1 மணி நேரத்தில் தருகிறோம், இல்லை என்றால் நீ யாரை போய் சந்தித்தாலும் தர முடியாது அப்படி என்று எங்களிடம் சொன்னார்கள். ஐயா, ஆவணங்கள் எல்லாம் சரிபார்த்து 1 மணி நேரத்தில் தருகிறேன் என்று சொன்னீர்களே, ஏன் மறுக்கிறீர்கள் என்று எல்லாம் எங்களுக்கு தெரியும். 25,000 ரூபாய் இருந்தால் வா, இல்லைன்னா நீ போய் யாரை பார்க்கணுமோ பார்த்து அடங்கல் வாங்கிக்கோன்னு சொல்லி எங்களை திருப்பி அனுப்பினார். நாங்கள் இதுக்கு அரசு விதிமுறைப்படி நாங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறையில் உங்களை இருவரையும் புகார் செய்வோம் என்று சொன்னதற்கு காரணத்தினால் சொல்லிவிட்டு நாங்கள் அவருடைய சுப்பீரியர் ஆபீசர் பெருமதிப்பிற்குரிய வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து நானும் சாட்சியாக எங்கள் சங்கத்தை சார்ந்த இரண்டு பேர்களும் இந்த சம்பவத்தை புகாராக எழுதி கொடுத்துள்ளோம். அவரும் நான் விசாரிப்பதற்காக சொல்லி எங்களை கண்டிப்பாக அனுப்பி வைத்தார்கள். இவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ப ஒரே காரணத்திற்காக என் மீதும் என்னுடைய பையன் ஒரு அரசு அலுவலகத்தில் பணிபுரிகிறான், சம்பவத்தில் இல்லாத எனது மகன் மீதும் அவரது சார்ந்திருக்கும் சங்கத்தை அழைத்து கொண்டு பொய் புகாரை டவுன் காவல் நிலையத்திலே கொடுத்து எங்கள் மீது ஒரு பொய் புகார் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தலைவர் அவர்களே, மு.க. ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் தக்க சிந்திக்க வேண்டும். எங்களுடைய எஸ்சி எஸ்டி பணியாளர்கள் அத்துணையுடைய ஓட்டும் உங்களுக்கு அழைத்ததின் காரணத்தை நீங்கள் ஜெயித்தீர்கள். எங்களுடைய வாக்குகள் எல்லாம் உங்களுக்கு இனிக்குது. நாங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் மட்டும் புளிக்குதா? உடனே நீங்கள் எங்கள் மேல் போட்ட பொய் வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என்று எங்கள் சங்கம் சார்ந்த இந்த கனிவான கோரிக்கை உங்களோடு வைப்பதோடு, லஞ்சம் கேட்டு மிரட்டிய மற்றும் அனாவசியமாக செல்கின்ற நான் ஒரு சங்கத் தலைவர் என்ற ஒரு காரணத்தினாலே சொல்லுகிறேன். அங்கே எஸ்சி எஸ்டி மக்கள் அதிகம் வசித்து வருகிறார்கள். அதிலும் கணவனால் கைப்பற்றவர்கள் விதவை சான்று வாங்கி செல்கின்ற போது அவர்களிடம் உல்லாசத்துக்கு அழைத்திருக்கிறார் இந்த விஓ, சாட்சி இருக்கிறது. இனிமேல் இவர்களை காவல்துறையில் சொல்லி நடவடிக்கை எடுக்க வேண்டாலும் தக்க சமயத்தில் நீதிமன்றத்திலே இவர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடர்ந்து உண்மையை நிரூபிப்போம் என்பதை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.